கத்தியின்றி ரத்தமின்றி புத்தியோடும் சக்தியோடும் புதுமையாக போரிட, பொலிவுமிக்க வலிமைமிக்க பாரதத்தை சமைத்திட புறப்படும் போர் தளபதிகளே, என் உயிர் தமிழரே. அன்று அந்நிய ஆட்சியில் புறப்பட்ட சுதந்திர சூறாவளி சுருண்டு ஓய்ந்த நாள் இன்று. இந்திய தேசத்திற்கு சுதந்திர கூரை வேய்ந்த நாள். இந்திய தேசிய ஆறுகளில் சுதந்திர சுனை நீர் பாய்ந்த நாள். எந்நாள் நம் சுதந்திர நன்னாள். இந்திய தேசிய வளர்ச்சியின் பிறந்த நாள். இந்திய தேசியத்தின் தணிக்கை நாள். ஒவ்வொரு இந்தியனும் சுய ஆய்வு செய்யும் நாள் இச்சுதந்திர நாள். பாரதத்தாய் பார்வோற்றும் இயற்கை அழகு மிக்கவள். செல்வச் செழிப்பால் ஆனந்த வைரவியை அன்றாடம் பாடியவள். ஆனால் அது நீடிக்கவில்லை. கயமை மிக்க அயல்நாட்டு குள்ளநரி கூட்டங்கள் பாரத புதல்வர்களின் இயலாமையை குறிவைத்து உள்நுழைய பார்த்தது. ஆச்சாரங்களுக்கு அடிமையாகி தீண்டாமை தீயில் திசை தெரியாது அலைந்தோடும் மக்களை எளிதில் மாய்த்து ஏகாதிபம் செய்ய எண்ணி அந்நியன் கிபி ஆயிரத்து அறுநூறுகளில் காலடி எடுத்து வைத்தான் இந்தியாவில் வணிகம் என்ற பெயரில். இந்திய தாயின் பிள்ளைகளை ஏற்கனவே அடிமைப்படுத்தி இருந்த முகலாயன் ஆங்கிலேயன் வட இந்தியாவில் வணிகம் என்ற பெயரில் ஆயிரத்து அறுநூத்தி பதினான்கில் சூரத்தில் வலுவாக காலூன்ற வழிவகை செய்து வைத்தான். பிரான்சிஸ் டேவின் பசப்பு மொழிகளால் மதியிழந்த சென்னையை ஆண்ட சந்திரகிரி மன்னன் சென்னையை தாரை வார்த்தான். சென்ட் ஜார்ஜ் கோட்டையை அமைத்த பின்பு ஆங்கிலேயனுக்கு தென்னகம் தன்னகமானது. கிபி ஆயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி நான்கில் இந்தியாவில் காலடி எடுத்து வைத்தான் ராட்சச தலைவன் ராபர்ட் கிளைவ். கர்நாடக போர்கள் ராபர்ட்டை கரம் விரித்து வரவேற்றன. பிளாசி போர்கள் பிரியமுடன் கைகோர்த்தன. பக்சார் போர்கள் ராபர்ட்டுக்கு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழில் வங்காள ஆளுநராக பதவியை பகட்டாய் சூட்டியது.
நம் சொந்த மண்ணில் நம் சொந்த மண்ணில் நம்மை சுரண்டி, நம் நாட்டை சுரண்டி, நாட்டுக்காவலில் நம்மை அடைத்து நயவஞ்சக சட்டத்தை நமக்கு தீட்டி இரட்டை ஆட்சி முறை அமைத்து துணைப்படை திட்டத்தால் தனித்த அதிகாரம் செலுத்தி சுங்கம் விதித்து இந்திய மண்ணிற்கு பங்கம் செய்தான் ஆங்கிலேயன். ஆங்கிலேயரின் அராஜக போக்கைக் கண்டு உள்ளம் கொதிக்க, உடல் துடிக்க, உணர்வுகள் வெடிக்க பதினேழாம் நூற்றாண்டிலேயே கிழக்கு துறவிகளும் பக்கீர்களும் மத்தியில் பில்களும் தொடர்ந்து புரட்சி செய்தனர். தென்னகத்தில் புரட்சிக்கு வித்திட்டவன் தமிழ் மண்ணில் வாழ்ந்த பாளையக்காரன். யார் அவன்? அவன் வீரமறவன். ஆங்கிலேயனுக்கு அஞ்சி நடுங்கியது ஒரு கூட்டம், ஆங்கிலேயனுக்கு தூபம் காட்டியது ஒரு கூட்டம். அஞ்சா நெஞ்சனாய் வஞ்சனை பேய்களை கெஞ்சாது நெஞ்சு துஞ்சாமல் இஞ்சு விரட்டினான் வீரபாண்டிய கட்டபொம்மன். கிஸ்தி திரை வரி வட்டி, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கழனி வாழ் உழவர்க்கு கஞ்சி களையம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, அல்லது நீ மாமனா மச்சானா, மானங்கெட்டவனை எதற்கு கேட்கிறாய் திரை, யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நெற்குவிக்கும் மேடி நாட்டு உழவர் கூட்டம் பரங்கையரின் உடலை போரடித்து தலைதனை நெற்கதிர்களாய் குவித்து விடும் ஜாக்கிரதை என்று தன் சொல் வீச்சால் வாள் வீச்சால் குத்தி கோரி எடுத்தவன் வீரபாண்டிய கட்டபொம்மன். மதமில்லா மிதவாதத்திற்கு விதை போட்டார் கோகலே. மக்களின் நலம் நாடி சொத்துக்களை சொத்தையாக்கி தேசிய விடுதலைக்கு தேகம் வருத்தினார் நேருஜி. பட்டங்களையும் ஆங்கில சட்டங்களையும் முச்சந்திகளில் எறியவிட்டு அகிம்சை காற்றின் ஹிம்சையால் ஆங்கிலேயரை மூச்சு திணற வைத்து புறமுதுகு காட்டி ஓட வைத்தார் காந்திஜி. இந்திய தேசிய படையமைத்து ஆங்கிலேயரின் இதயம் படபடைத்து தொடை நடுங்கச் செய்தவர் சுபாஷ். அவரது உயிர் உடலுக்கு தரவில்லை சபாஷ். விடுதலை வேட்கையின் சுவாலையில் குதூகலித்து தன் எண்ண எரிமலை குழம்பை எழுத்தாணியின் முனையில் கக்கச் செய்து ஆங்கில ஆட்சியை துவம்சம் செய்தவர் பாரதி. தென்னகத்தின் சுதந்திர சூரியனாய் சுடர்விட்டு சுதேசி கப்பலமைத்து ஆங்கிலேயன் சுய நினைவிழக்கச் செய்து தன் தேசபக்தி சுடரால் ஆங்கிலேயரை சுட்டெரித்தவர் வ.வு.சி. இப்படி எண்ணற்ற தியாகிகளின் இரத்தத்தின் விலை இந்திய சுதந்திரம்.
இது புத்த நிலம், இரத்த நிலம். அகிம்சையை இம்சை கவ்வ நினைத்த போது ஹிம்சையை அகிம்சை விழுங்கித் தந்த சுத்த நிலம். எதிர்கால இந்தியாவை தன் தோள்களில் சுமக்க வேண்டிய என்னுயிர் இளைஞரினம் சமூக சீர்கேடுகளுக்கு சாட்டையடி எடுத்து அறிவியலில் புது சரித்திரம் படைக்க, தூய அரசியலில் தெய்வ அவதாரம் எடுக்க, அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும் சமத்துவம் படைக்க புதுபிறப்பெடுக்க வேண்டிய நாள் இந்நாள். இந்திய தேசிய விடுதலைக்கு வித்திட்டு இந்தியா முழுவதும் அகிம்சை காற்றை விரவவிட்ட தேசப்பிதா காந்திஜி பதவியை விரும்பாத பாரதன். அதனால்தான் இன்றும் இந்திய ஹிருதயங்களில் குடிகொண்டிருக்கிறார். கல்வி பகலவன் கரும வீரர் காமராஜர், அறிவுச்சூரியன் பேரறிஞர் அண்ணா, இன்றும் வாழும் அறிவியல் காந்தி doctor A P J Abdul Kalam ஆகியோர் தாம் தன்னலமற்றவர்கள் என நிரூபித்துள்ளனர். ஒவ்வொரு இந்தியனும் இந்திய நாட்டின் வளர்ச்சியை தணிக்க செய்ய வேண்டிய இந்நாளில் உண்மை சுதந்திரத்தின் ஓரத்தை உரசி பார்த்து மனித நேயத்தின் மகத்துவத்தின் உட்கருவை உற்று நோக்க வேண்டிய நாள் இந்நாள். எது சுதந்திரம்? எது சுதந்திரம்? தான் மட்டும் தனித்து வாழ்வது சுதந்திரமா? கட்டுப்பாட்டை விட்டு போவது சுதந்திரமா? இக்கட்டுகளை எட்டி உதைப்பது சுதந்திரமா? பின் எதுதான் சுதந்திரம்? பின் எதுதான் சுதந்திரம்? உரிமையோடு கடமையை செய்வதுதான் சுதந்திரம். உன்னை ஆட்டி படைக்கும் பலவீனங்களிலிருந்து உன்னை நீயே விடுவித்துக் கொள்வதுதான் உனக்கு உண்மை சுதந்திரம். சுதந்திரம் உன்னுள் இருக்கிறது. சுதந்திரம் உன்னுள் இருக்கிறது. நீ சுதந்திரமானவனாக இரு. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. இல்லை என்றோ என்னால் இயலாது என்றோ சொல்லாதே. எல்லாம் வல்லவன் நீ. நீ உறுதியோடு இருந்தால் பாம்பின் விடம் கூட சக்தியற்று போகும் என்றார் ஆத்மீக அருட்பெருஞ்சோதி விவேகானந்தர். என் இளம் சூரியனே, நாளைய நவபாரதத்தை உருவாக்க புறப்படு. ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை, ஜாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே. ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை, ஜாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே என்ற பாரதியின் கனவு நனவாக என் போர் தளபதிகளே புறப்படுங்கள்.